ஒரு காலத்தில் நீல கடலின் நடுவே யாருக்கும் தெரியாத ஒரு அழகான மந்திரத்தீவு இருந்தது. அந்த தீவு எப்போதும் பசுமையாகவும் அமைதியாகவும் இருந்தது. அங்கே பேசும் மரங்களும் ஒளிரும் மலர்களும் இசை பாடும் பறவைகளும் வாழ்ந்து வந்தன. அந்த தீவின் மிகப்பெரிய காவலன் ஒரு விசேஷமான உயிர். அது ஒரு பாம்பு. ஆனால் சாதாரண பாம்பு அல்ல. அதற்கு அழகான பெரிய சிறகுகள் இருந்தன. அந்த சிறகுள்ள பாம்பு வானில் பறந்து தீவைச் சுற்றி பாதுகாத்து வந்தது. தீவுக்கு எந்த ஆபத்தும் வராதபடி அது எப்போதும் கவனமாக இருந்தது. ஒரு நாள் அந்த தீவின் மந்திர சக்தி மெதுவாக குறையத் தொடங்கியது. மலர்களின் ஒளி மங்கியது. பறவைகளின் பாடல் மெதுவானது. தீவின் அமைதி குலையத் தொடங்கியது. இதைக் கண்ட சிறகுள்ள பாம்பு தீவை மீண்டும் மகிழ்ச்சியாக்க வேண்டும் என்று முடிவு செய்தது. அது தீவின் மையத்திலிருந்த பழமையான மந்திர மரத்தை நோக்கி பறந்தது. அந்த மரம்தான் தீவின் சக்தியின் மூலமாக இருந்தது. பாம்பு தன் நல்ல மனமும் பாதுகாப்பு எண்ணமும் கொண்டு அந்த மரத்தைச் சுற்றி வட்டமாக பறந்தது. அதன் சிறகுகள் வீசிய ஒளி தீவெங்கும் பரவியது. மெல்ல மெல்ல தீவு மீண்டும் உயிர் பெற்றது. மலர்கள் மீண்டும் ஒளிர்ந்தன. பறவைகள் இனிய பாடல் பாடின. கடல் அலைகளும் மென்மையாக ஆடின. மந்திரத்தீவு மீண்டும் மகிழ்ச்சியால் நிரம்பியது. அந்த நாளிலிருந்து சிறகுள்ள பாம்பு நல்லதை காக்கும் காவலனாக, அமைதியின் அடையாளமாக வாழ்ந்து வந்தது. இந்த கதை நமக்கு ஒன்று சொல்லுகிறது. நல்ல மனமும் பாதுகாப்பு எண்ணமும் இருந்தால் உலகம் எப்போதும் அழகாகவே இருக்கும்.